ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில் இருக்க the chennai silks தாங்க. இங்கே the variety of saree collections தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஃபேன்சி சாரீ தாங்க. காட்டன்லேயே வந்து fancy saree thousand four ninety five rupees வருங்க. இதிலே கலர்ஸ் பாருங்கள், நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. நம்ம chennai silksல வந்து Aadi sale start ஆகிடுச்சுங்க. இங்கே எடுக்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் வந்து இங்கே ஆடி ஆஃபர் கொடுக்குறாங்க. அப் டு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் ஆடி சேலில் ஆஃபர்ஸ் இருக்குங்க. இது எல்லாமே சேம் ப்ரைஸ் சாரீஸ் தாங்க. தௌசண்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ் ருபீஸோடது. எல்லாமே வந்து வித் ப்ளவுஸ் சாரீஸ் தாங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது. ஃபுல்லாக எம்ப்ராய்டரி டிசைன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. டசல் எல்லாம் கொடுத்து ரொம்ப கிராண்டான ஒரு சாரீங்க, அழகாக இருக்குது. Thousand nine ninety five rupees வருதுங்க. அதிலே கலர் பாருங்கள், இந்த கலரும் அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற இந்த சாரீ வந்து உங்களுக்கு thousand seven ninety five rupees வருதுங்க. பார்க்குறதுக்கு ஒரு டசர் சில்க் சாரீ மாதிரி தான் இருக்குங்க. எல்லாமே தௌசண்ட் செவன் நைன்டி ஃபைவ் ருபீஸோட கலெக்ஷன்ஸ் தாங்க. ஃப்ளோரல் டிசைன்லான கலெக்ஷன் தாங்க. கலர்ஸ் நிறையா இருக்குது. மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு லைட் கலர்ஸில் தான் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இந்த கலெக்ஷனும் அழகாக இருக்குது. நல்லா blue shade, violet shade, green shade அப்படின்னு சொல்லி நிறைய கலர்ஸில் வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்பர் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்குங்க. இனி இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள், தௌசண்ட் டூ நைன்டி ஃபைவ் ருபீஸுங்க இதோட ப்ரைஸு. கலர் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்து உங்களுக்கு சாஃப்ட் சில்க் சாரீங்க. கலர் காம்பினேஷன் பாருங்கள், இந்த மெரூன் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இல்லை காப்பர் ஜெரி சாரீ தாங்க. சாரியோட ப்ளவுஸ் பாருங்கள். இந்த சாரியும் சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லா கலெக்ஷன்ஸும் அழகாக இருக்குங்க. நல்ல மெரூன் வித் ராயல் ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க இந்த சாரீ.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு சாஃப்ட் சில்க் சாரீஸ் தாங்க. இந்த ப்ளூ சாரீ பாருங்கள், இதுவும் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ப்ளூ வித் ஒரு டார்க் ப்ரௌன் கலரில் கொடுத்துருக்காங்க இந்த சாரியோட டிசைனு. இந்த சாரீ உங்களுக்கு thousand one ninety five rupees வருதுங்க. இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குங்க. எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இது பாருங்கள், இது நல்ல ஒரு ப்ளூ ஷேடில் கொடுத்துருக்காங்க, ப்ளூ வித் க்ரீன் கலரில். இதுவும் சாஃப்ட் சில்க் சாரீ தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு காம்போ ஆஃபர்லான ஒரு சாரீ கலெக்ஷன் தாங்க. இந்த காம்போ பார்த்துக்கலாம். தௌசண்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ் ருபீஸுங்க சிங்கிள் பீஸு. ஆனால் நீங்கள் டூ பீஸ் எடுக்கும்போது உங்களுக்கு வெறும் two thousand five hundred rupees மட்டும்தான் வருங்க.
இந்த saree collections எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.